ஒருத்தருக்கு வந்து அஹ், பெருங்குடல் புற்றுநோய் இருக்கு அப்படிங்கிறது கண்டறியப்பட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு டாக்டர்?
ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து முதல்ல சொன்ன மாதிரி மல்டி மாடல் ட்ரீட்மெண்ட். அதில் வந்து இப்போது ரெக்டல் கேன்சர், மலக்குடலில் ஒரு புற்றுநோய் இருக்குது அப்படின்ட்டு வந்துச்சுன்னா மோஸ்ட் காமனாக என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ரேடியேஷன் தெரப்பி கொடுப்போம். ரேடியேஷன் தெரப்பி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு டென் வீக்ஸ் வெயிட்டிங் டைம் இருக்கும். அந்த டென் வீக் பீரியடில் கீமோதெரப்பி கொடுப்போம். அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணி அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி லேபுக்கு அனுப்பிச்சிருவோம்.
ம்.
லேபில் வந்து எந்த ஸ்டேஜுன்னு பார்த்து சொல்லுவாங்க. ஸ்டேஜ் அதில் ஸ்டேஜ் த்ரீ மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கு ஃபர்தராக கீமோதெரப்பியும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து மலக்குடல் ரெக்டல் கேன்சருக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு. கோலான் கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா லோக்கலைஸ்டாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரேடியேஷன் தெரப்பி கிடையாது. அதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து சர்ஜரி தான் பண்ணுவோம். சர்ஜரி பண்ணிவிட்டு அதில் ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூன்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபர்தராக எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவைப்படாது. ஸ்டேஜ் த்ரீ அல்லது ஸ்டேஜ் ஃபோர்னு வந்துச்சுன்னா தான் அதுக்கப்புறம் நம்ம கீமோதெரப்பி கொடுக்க வேண்டியது இருக்கும். இதில் வந்து நீங்கள் stage one, stage two, stage three மூணுமே வந்து க்யூரபிள் ஸ்டேஜஸ். ஸ்டேஜ் ஃபோர்லேயும் வந்து மெஜாரிட்டி ஆஃப் கேன்சர்ஸ். இப்போ நீங்கள் அட்வான்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்கும்போது முதல்ல டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு ஸ்டேஜ் ஃபோர் டிசீஸ் அப்படின்னா அது வந்து இன்க்யூரபிள் டிசீஸ் அப்படிங்கிற கன்சிடரேஷன் தான் இருந்துச்சு.
அந்த ஒரு ஸ்டேஜ். ம் ம்
ஆனால் இப்போ வந்து அதுலேயே வந்து curable stage four, incurable stage four அப்படிங்கிற அதுலேயே ரெண்டு இதுவாக பிரிச்சுட்டோம். ஏன்னா வந்து லங்ஸுக்கு பரவி இருக்குது இல்லை லிவருக்கு பரவி இருக்குன்னா அதை வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடிய சர்ஜரிஸும் ரொம்ப காமனாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாவது இந்த மாதிரி பரவி இருக்கக்கூடிய டிசீஸுக்கு டார்கெட்டட் தெரப்பி, இம்யூனோதெரப்பி இந்த மாதிரி வெரி எஃபெக்டிவ் மெடிசன்ஸும் வந்து ரீசெண்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிக்கப்பட்டு யூஸ் ஆகிட்டு வருது. ஸ்பெசிஃபிக் சுச்சுவேஷன்ஸில் இதெல்லாம் யூஸ் ஆகிட்டு வருது.
ஓகே. அதே மாதிரி இந்த குடல் இறக்கம், பித்தப்பை கற்கள், அதுக்கப்புறம் வந்து மலக்குடலோட சரிவு, இதுக்கெல்லாம் கூட நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்துலயும் நீங்க நிபுணத்துவம் பெற்றிருக்கீங்க. ஸோ ஒரு லாப்ரோஸ்கோபி அப்படிங்கிறது பேஷண்ட்ஸோட ட்ரீட்மெண்ட்டை என்ஹான்ஸ் பண்றதுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு?
லேப்ரோஸ்கோப்பிங்கிறது முதல்லலாம் வந்து என்ன இப்போ ட்ரீட்மெண்ட்டோட இண்டிகேஷன்ஸு அதுவே வந்து சேஞ்ச் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பித்தப்பையில் வந்து கற்கள் வருது அப்படின்னா அதனால் வந்து பேஷண்ட்ஸுக்கு பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல எல்லாம் வந்து இப்போ twenty thirty years back laparoscopic surgery இல்லாத காலகட்டங்களில் அந்த பித்தப்பையை எடுக்கணும்னா வயிற்று பகுதியை பெருசாக கிழிச்சு பெரிய ஓப்பனிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பித்தப்பையை ரிமூவ் பண்ண முடியும் ஃபார் ஓப்பன் சர்ஜரி.
ஓகே.
அது வந்து it is a very painful wound and slow healing வூண்டாக இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து அந்த வூண்டு வழியாக குடலிறக்கங்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் வந்து இப்போது லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி மூலமாக பித்தப்பை கற்கள் வந்து ரிமூவ் பண்ணுறதுனால இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய டவுட்டுன்னா, பித்தப்பை கற்கள் வந்துச்சுன்னா கற்களை மட்டும் ரிமூவ் பண்ணுவீங்களா, பித்தப்பையவே ரிமூவ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அதுக்கு அந்த பித்தப்பையவே கம்ப்ளீட்டாக தான் ரிமூவ் பண்ணுறது தான் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்.
ம்.
ஏன்னா வந்து பித்தப்பை வந்து கரெக்டாக வேலை செய்யலை, அந்த பித்த நீரை கரெக்டாக சுத்தம் பண்ணுற வேலையை செய்யலை அப்படிங்கும்போது தான் கல் ஃபார்ம் ஆகுது.
ம்.
அதனால் அந்த கரெக்டாக வேலை செய்யாத பித்த பையை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறது தான் இதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட்டு. இப்போ வந்து லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி மூலமாக இதோட ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப சிம்பிள் ஆகிட்டதுனால முதல்ல அளவுக்கு அந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதில்லை. ஏன்னா முதல்ல ஓப்பன் சர்ஜரிக்கு பயந்துட்டு நிறைய பேர் கல் ஆப்ரேஷன் பண்ணாமல் இருப்பாங்க.
ஓகே.
இப்போ வந்து எல்லாரும் சிம்பிளாக டே சர்ஜரி, அதாவது காலையில் அட்மிட் ஆகி சர்ஜரி பண்ணி ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய சர்ஜரியாக கால் பிளாடர் சர்ஜரி பண்ணுறதுனால நிறைய பேர்த்துக்கு அந்த காம்ப்ளிகேஷன்ஸும் வராமல் ரொம்பவே பயனடைஞ்சிருக்காங்க பேஷண்ட்ஸு.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி தான் ஹெர்னியா ஆப்ரேஷன்.
ம்.
ஹெர்னியா ஆப்ரேஷன் வந்து அதுவும் முதல்ல எல்லாம் வந்து ஓப்பன் சர்ஜரி மூலமாக பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம். ம். ம்.
அதில் பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஹெர்னியா மேலேயே வந்து பெருசாக ஓப்பன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் மெஷ் வந்து அந்த மசில்ஸுக்கு மேலே வைப்போம். அந்த பெருசாக ஓப்பன் பண்ணக்கூடிய ஸ்கின்னில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, புண்ணு சீல் பிடிச்சிது அப்படின்னா பெரிய பிரச்சனை என்னென்னா, அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அந்த மெஷ்ஷு, அதாவது வ அதை வைக்கக்கூடிய வலை அது வரைக்கும் போய் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்புகளாக இருந்துச்சு. அந்த மெஷ் வரைக்கும் போய் இன்ஃபெக்ஷன் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான், அந்த மெஷ்ஷை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அது புண்ணெல்லாம் ஆற விட்டுட்டு திருப்பி தான் மெஷ் வைக்கணும். அதனால் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
லாப்ரோஸ்கோபி மூலமாக ஹெர்னியா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுல வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் மூலமாக பண்ணுறோம். அந்த எல்லா ஹோல்ஸுமே ஹெர்னியாவுக்கு பக்கத்தில் இல்லாமல், அந்த வலைக்கு பக்கத்தில் இல்லாமல் தூரமாக தள்ளி தான் இருக்கும். அதனால் இது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன் ஹெர்னியா சர்ஜரியை பொறுத்த வரைக்கும். த்ரூ the holes லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரியோ அல்லது ரொபாட்டிக் சர்ஜரியோ பண்ணுறது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ்.
holes அப்படி
It's a revolution கூட நான் சொல்லுவேன்.
laser proctology அப்படின்னா என்ன? அது என்ன மாதிரியான நோய்களுக்கெல்லாம் இந்த அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு?
ப்ராக்டாலஜி அப்படிங்கிறது வந்து ஆசனவாய் பகுதியில் பண்ணக்கூடிய சர்ஜரிஸ் தான் நம்ம வந்து ப்ராக்டாலஜின்னு சொல்கிறோம்.
ஓகே.
ஆசனவாய் பகுதியில் வந்து அது ஏன் வந்து அது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கையில் வந்து ஒரு கட்டி வருது, அது கிழிச்சு அந்த கட்டியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தையல் போடுறோம், அதுக்கு நம்ம ட்ரெஸ்ஸிங் போட்டுக்கிறோம்.
ம். ம்.
அதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட படாமல் நம்ம அதை பாதுகாப்பாக பார்த்துக்க முடியும், இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்க முடியும். ஆனால் ஆசனவாய் பகுதியில் வந்து ஒரு பைல்ஸ் இருக்குது, அந்த பைல்ஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம், கட் பண்ணி எடுத்துட்டு அங்கே தையல் போடுறோம்னாலோ இல்லை தையல் போடாமல் ஓப்பனாக விட்டோம்னாலோ அங்கே அந்த இடத்துல பிரச்சனை என்னென்னா, எப்படியும் பேஷண்ட் வந்து டெய்லியும் மோஷன் போய் தான் ஆகணும், டெய்லியும் வாஷ் பண்ணி தான் ஆகணும். அதனால் மற்ற இடத்துல இருக்கக்கூடிய புண்ணு மாதிரி கிடையாது ஆசனவாய் பகுதியில் இருக்கிற புண்ணு. அதனால தான் வந்து ஆசனவாய் பகுதியில் பண்ணுற surgery, pile surgery, fistula surgery, அந்த ஆசனவாய் வெடிப்புக்கு ஃபிஷருக்கு பண்ணக்கூடிய சர்ஜரி, இதெல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து பேஷண்ட்டுக்கு சிறிய அளவில் அந்த புண்ணு கொடுக்க முடியுமோ அது அதுதான் வந்து அவங்களுக்கு ரிக்கவரிக்கு ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புண்ணு குயிக்காக ஆறும், வலி குறைவாக இருக்கும். அதுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் லேசர்னு நம்ம சொல்கிறது. அதாவது குயிக்காக ஆறுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு மசிலை வந்து கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில எனர்ஜி சோர்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது எப்படியும் புண்ணு பெருசாயிரும். ஆனால் லேசர் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு ஒன் மில்லிமீட்டர் ஹோல் வழியாகவே உள்ளே போய் அந்த மசிலை கட் பண்ண முடியுது. லேசரில் கட் பண்ணக்கூடிய டிஷ்யூஸோட ஆறுற தன்மையும் ரொம்ப எளிதாக இருக்குது. அதனால அந்த ஆசனவாய் பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு அந்த புண்ணு எந்த அளவுக்கு சின்னதாக இருக்க முடியுமோ அது பண்ணுறதுக்காக தான் நம்ம laser proctology அப்படிங்கிறத நம்ம பின்பற்றுறோம்.
அதே மாதிரி இந்த குடல் அழற்சி நோய் இதெல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. குடல் அழற்சி நோய் அப்படிங்கிறது எதனால வருது, அதுக்கான காரணிகள் என்னென்ன?
இது அந்த இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து மேஜராக ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து இன்ஃப்ள அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், இன்னொன்று க்ரோன்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து மேஜர் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபுட்டெல்லாம் நிறையா வெஸ்டர்னைஸ்டாக இருக்குது, அதாவது ப்ராசஸ்டு ஃபுட்டாக இருக்குது. அந்த ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு, அந்த டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நிறைய அந்த இமல்சிஃபயர்ஸ் அப்படிங்கிற சப்ஸ்டன்சஸ் எல்லாமே வந்து அந்த ஃபுட்டுக்குள்ளே ஆட் ஆகுது. இதெல்லாம் ஆட் ஆகும்போது நம்ம அந்த அந்த வகையான நம்ம ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த குடல் பண்ண வேண்டிய வேலை வந்து பட பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது இப்போ நம்ம ஒரு ஃப்ரெஷ் ஃபுட்டு, நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டு இல்லை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா அதோட டைஜஷன் வந்து அதோட பிரேக் டவுன் டைஜஷன்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டு, எமல்சிஃபைடு ஃபுட்டு எல்லாம் சாப்பிடும்போது அந்த ஃபுட்டோட ஒவ்வொரு செல்லையும் நம்ம குடல் வந்து அதை பிரேக் டவுன் பண்ணுனா தான் வந்து அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாம் வந்து நியூட்ரியன்ஸ் எல்லாம் உறிஞ்சி எடுக்க முடியும்.
அதை டைஜஸ்ட் பண்ண முடியும்.
அதுக்கு வந்து குடல் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும்.
ஓகே.
இனிஷியல் பீரியடில் குடல் ஸ்ட்ரகிள் பண்ணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த குடல்ல இருந்து வலி வர்ற மாதிரி தெரியும், இன்டைஜஷன் ஆகிற மாதிரி தெரியும். இதுவே வந்து ரொம்ப நாளைக்கு போயிட்டே இருக்குது, குடல் வந்து ரொம்ப நாள் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்குது டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அது வந்து இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸாக மாறிடுது. ஸோ இந்த இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்க்கு மெயின் ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் தான்.
ஓகே. ம் ம்.
மெடிசன்ஸ் மூலமாக வந்து அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியது தான். இதில் சர்ஜரி ரோல் அப்படின்னு வரும்போது வந்து அதாவது எவ்வளோ மெடிசன்ஸ் கொடுத்தும் வந்து அது சரியாக மாட்டேங்குது. ரெண்டாவது அதனால காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளீடிங் அதிகமாக போகுது, இல்லை அந்த குடல் புண்ணு இருக்கிற இடத்துல அது பெர்ஃபரேஷன், அந்த அந்த குடல் ஓட்டையாகி பர்ஃபரேஷன் ஆயிருச்சு அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ஸில் மட்டும்தான் நம்ம வந்து சர்ஜரி வந்து பண்ணுறோம் இன்ஃப்ளமேட்ரி பவுல் டிசீஸில்.